أنه قال: رأيت النبي صلى الله عليه وسلم يرمي على راحلته يوم النحر ويقول: لتأخذوا مناسككم فإني لا أدري لعلي لا أحج بعد حجتي هذه. رواه مسلم. ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தினத்தில், ஹஜ்ஜு பெருநாள் தினத்தில் வாகனத்திலே அமர்ந்து கொண்டு ஷைத்தானுக்கு கல்லெறிந்ததை நான் பார்த்தேன் என்று ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னிடமிருந்து உங்களுடைய ஹஜ்ஜினுடைய அமல்களின் விவரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ஹஜ்ஜுக்கு பிறகு நான் அடுத்து ஹஜ்ஜு செய்வேனா செய்ய மாட்டேனா, லா அதிரி எனக்கு தெரியாது. ஒருவேளை நான் இந்த வருஷத்திற்கு பிறகு நான் ஹஜ்ஜு செய்யாமல் இருக்கக்கூடும். அதனால் இப்பொழுதே நான் எப்படி ஹஜ்ஜு செய்கிறேன் என்பதை பார்த்து நீங்கள் என்னிடமிருந்து அதனுடைய செயல்பாடுகளை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு கடமையான பிறகு, இஸ்லாமிய சகாப்தம் முகிழ்ந்த பிறகு ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் செய்திருக்கிறார். அது ஹஜ்ஜத்துல் வதா, கடைசி ஹஜ்ஜி, விடைபெறும் ஹஜ்ஜி என்று அதற்கு பெயர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜில் இந்த உம்மத்திடமிருந்து விடை பெற்றதனாலும் அதற்கு அந்த பெயர். இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைத்தானுக்கு கல்லெறிந்ததை எப்படி எறிந்தார்கள்? வாகனத்தில் அமர்ந்து எறிந்தார்கள். கல்லெறிய வருகிற பொழுது நடந்து வர வேண்டுமா அல்லது வாகனத்திலே வர வேண்டுமா? ரெண்டுமே மார்க்கத்தில் ஜாயிஸ், அனுமதிக்கப்பட்டது. சூழ்நிலையை பொறுத்து நாம் அதை செய்து கொள்ளலாம். ஆனால் எது சிறந்தது, எது முஸ்தஹப்பு என்றால் ஹதரத் இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், நீ எப்படி வருகிறாயோ அப்படி எரிந்து கொள். நீ வாகனத்தில் வந்தாய் என்றால், வாகனத்தில் வந்து அந்த இடம் வந்து சேர்ந்தாய் என்றால் வாகனத்திலிருந்தே எரிந்து கொள். நடந்து வந்து அந்த இடத்தை அடைந்தாய் என்றால் நடந்து வந்து நீ கல்லெறிந்து கொள். இது யௌமுன் நஹர்ல.
அதாவது 10வது நாள் அன்று. அதற்கு பிறகு 11, 12, 13 இருக்குது. இந்த 11, 12 இந்த 2 நாட்களில் நடந்து வருவது சிறப்பு. 13வது நாளும் நீ இருந்து அடித்தால் அதிலே வாகனத்தில் வருவது சிறப்பு என்று ஹஜ்ரத் இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள். ஹஜ்ரத் இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா, ஹஜ்ரத் இமாம் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், வாகனத்தில் வந்து கல்லெறிவது தான் சிறந்தது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்தில் வந்து வாகனத்தில் இருந்த நிலையில் கல்லெறிந்திருக்கிறார்கள் என்பது ஹதீஸிலே வந்திருக்கிறது. எனவே அதை பின்பற்றி வாகனத்தில் வருவதுதான் சிறப்பானது என்று சொல்லுவார். ஆனால் ஹஜ்ரத் இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அபு ஹனீஃபாவுடைய பிரதானமான ஒரு சீடர், ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய காலத்தில் இஸ்லாமிய ஆட்சியினுடைய சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர்கள், மிகப்பெரிய மார்க்க மேதை. அவர்கள் சொல்லுவார்கள், கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவார்கள். பொதுவாக நடந்து வருவதுதான் சிறப்பு. ஏன்னா அதில் தான் பணிவு இருக்கிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்தில் வந்து எரிந்தார்களே என்றால் அதற்கு வேறொரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கவனித்து அதிலிருந்து ஹஜ்ஜினுடைய அமலை பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக, எல்லோருக்கும் காட்ட வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்தில் எல்லோரும் தெரிகிற மாதிரி பார்க்கிற மாதிரி வந்து அதை செய்தார்கள். இது அல்லாமல் தனிப்பட்ட முறையில் நாம் யோசித்து பார்த்தால் நடந்து வருவதுதான் அது பணிவின் வெளிப்பாடு. எனவே அதுதான் சிறந்தது என்று ஹஜரத் இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார். பொதுவாக சில காரியங்களை மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி, அதாவது மக்களுக்கு நாம் எப்படி செய்கிறோம் என்ன செய்கிறோம் என்பதை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படி சில காரியங்களை செய்வது மார்க்கத்திலே இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைத்தாங்களா இல்லையா? ஹாஜிகள் நோன்பு வைப்பது சுன்னத்தில்லை. ஆனால் சஹாபாக்கள் பெருமானார் நோன்பு வச்சாங்க என்று சில பேர் நோன்பு வைக்கலை, அப்படி சந்தேகமாகி போச்சு. கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வேண்டி நோன்பு வச்சாங்களா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ரத் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவருடைய தாயார் கொஞ்சம் பால் கொடுத்து அனுப்புனாங்க. அந்த பாலை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவில் எல்லோரும் பார்க்கிற மாதிரி எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி நின்று கொண்டு குடித்தார். பொதுவாக உட்கார்ந்து தான் குடிக்கணும். அப்போ அன்றைக்கி ஏன் நின்று குடித்தாங்க?
அதனால் நின்று குடிக்கிறது சுன்னத்துன்னு நம்ம சொல்லிடக்கூடாது. அதை எல்லோருக்கும் காட்ட வேண்டும், நான் நோம்பில்லை, ஹாஜி நோன்பு வைக்க வேண்டியது இல்லை என்பதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த காரியத்தை செய்தார். அதே போலத்தான் இங்கும் என்று ஹதரத் இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் சொல்கிறார். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி என்னவென்றால், இப்ராஹிம் ஹதரத் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நோயுற்று இருக்கிற பொழுது நலம் விசாரிப்பதற்காக வேண்டி வருகிறார்கள். அநேகமாக அவங்க பேர் இப்ராஹிம், ஜர்ராஹ் இப்னு இப்ராஹிம் என்று நினைக்கிறேன். அவங்க வருகிறார்கள். வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. மரதுல் மௌத், இறப்பு வியாதி. அந்த படுத்த படுக்கையில் அவர்கள் இருக்கும் பொழுது பார்த்துட்டு திரும்பி போக போனாங்க. அந்த நேரத்தில் இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்தவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, ஹஜ்ஜில் மினாவில் வாகனத்தில் வந்து கல்லெறிவது சிறந்ததா, நடந்து வந்து கல்லெறிவது சிறந்ததா அப்படின்னு கேட்டாங்க. எந்த நேரத்தில் கேட்குறாங்க? சக்கராத்துடைய அந்த நேரம் என்று நாம் சொல்லுவோமே, அந்த நேரத்தில் கண் விழித்து பார்த்து முதல் கேள்வி கேட்குறாங்க. அப்போ நான் சொன்னேன், நடந்து வந்து கல்லெறிவது தான் சிறப்பு, இல்லை அப்படின்னா வாகனத்தில் வந்து கல்லெறிவது தான் சிறப்பு அப்படின்னு நான் அடுத்த பதிலை சொன்னேன். அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன தான் செய்யணும், எது சிறப்பு என்று திருப்பி கேட்ட பொழுது அப்போ இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, நீ வந்து எந்த கல்லெறிதலுக்கு பிறகு திரும்ப மினாவுக்கே வருவாயோ அந்த கல்லெறிதல் ஆரம்ப ஸ்டேஜில் உண்டான, ஆரம்ப நாட்களில் உண்டான அந்த கல்லெறிதல், அந்த கல்லெறிதலில் நடந்து போய் கல்லெறிதல் தான் சிறப்பு. ஆனால் எந்த கல்லெறிஞ்சிட்டு திருப்பி அப்படியே மக்காவுக்கு நீ போயிடுவாயோ அந்த கல்லெறியக்கூடிய அந்த நாள், அந்த கடைசி நாள், அதில் வாகனத்தில் எரிந்து வந்து எரியுது சிறப்பு. ஏன்னா அப்படி வாகனத்தில் வந்து கல்லெறிஞ்சிட்டு அப்படி நீ என்ன செய்திடலாம், புறப்படுவதற்கு அது வசதியாக இருக்கும் என்று அதற்கு இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. அங்கே இங்கே சொல்கிறாங்க, எனக்கு வந்து இந்த பதிலை சொல்லிட்டாங்க, நான் கேட்டுட்டு நான் போயிட்டேன். வாசல் கதவு வரைக்கும் தான் போனேன். அதுக்குள்ளே சப்தம் கேட்டது, வீட்டில் உள்ளவங்களெல்லாம் அழுத சத்தம் கேட்டது. நான் திரும்பி பார்த்தேன், இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஃபாத்தாயிட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இங்கே என்ன சொல்கிறாங்க, இந்த மசலாவை சொன்னது எனக்கு ஆச்சரியம் இல்லை. வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்தில், கடைசி நேரத்தில் கூட அவர் மார்க்கத்தினுடைய சிந்தனையும் மார்க்கத்தினுடைய தெளிவையும் கொடுக்கிற அளவிற்கு தெளிவோடு இருந்தார்கள் என்பதுதான் எனக்கு இங்கு ஆச்சரியமான ஒரு செய்தி என்று அவர்கள் சொல்கிறார். ஆக இமாம்கள், மேதைகள் கடைசி நேரம் வரைக்கும் அவர்கள் தெளிவாக இருந்திருக்கிறார்கள் என்பது மாத்திரமல்ல, இல்முனுடைய சிந்தனையில் இருந்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கே விளங்கிக் கொள்கிறோம். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா.